Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துருக்கரையை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்கிட்ட இருந்த இந்த துருப்பிடிச்ச கத்தியை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த கத்தியில் எந்த அளவுக்கு துரு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த துருக்கரையை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியான மெத்தடில் இந்த அளவுக்கு புதுசு மாதிரி பளபளன்னு எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். துருப்பிடிச்ச கத்தியை ஓரமாக வச்சுக்கிறேன். இனி பார்த்திங்கன்னா ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாகவே தண்ணியை நிரப்பி எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு உப்பு தான் சேர்த்துருக்கேன். அந்த உப்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுற நார்மலான உப்பு தான். பரலுப்பு இருக்குது அப்படின்னா இதுக்கு பதிலாக பரலுப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஆஃப் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். அதை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உப்பு இந்த லெமன் தண்ணி கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கையாலே நல்லா கலந்து விட்டுட்டா போதும். உப்பு வந்துட்டு கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா வந்துட்டு தண்ணியோட கரைஞ்சிருக்கணும். அதனால தான் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் பரலுப்பு யூஸ் பண்ணுறீங்கனாலும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டெட்டால் தான் ஒரு டென் எம்எல் இது கூட சேர்த்துக்கிறேன். அதையுமே இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். டெட்டால் இல்லை அப்படின்னா நீங்கள் விம் ஜெல் இருக்குது அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ட்ராப் விட்டுட்டிங்கன்னா போதும். இனி பார்த்திங்கன்னா இந்த கத்தியை வந்துட்டு இதில் ஃபுல்லாக நான் வந்துட்டு ஊற விடுறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஊற விட்டுட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா இதே மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து அதில் வந்து சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இனி வந்துட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டால் போதும். தேய்க்கும் போதே நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த மாதிரி தேய்க்க தேய்க்க இந்த ஸ்க்ரப்பரில் ஃபுல்லாக எல்லா துருக்கரையுமே வந்துடும். நீ தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எங்கெங்கே துருக்கரை நமக்கு தெரியுதோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தி மட்டும் இல்லை, துருக்கரை இருக்கிற எந்த பொருளை வேணுனாலுமே நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எல்லா துருக்கரையும் நீங்கி புதுசு மாதிரி கிடைக்கும். ரொம்பவே ஈஸியான மெத்தட். நம்ம வீட்டில் எப்பயுமே யூஸ் பண்ணுற திங்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வந்துட்டு நைன்டி பர்சன்டேஜ் துரு இந்த கத்தியிலேருந்து நம்ம சுத்தம் பண்ணிட்டோம். இனி கொஞ்சம் கூட நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம்னா புதுசு மாதிரி நமக்கு வந்து கத்தி ரெடி ஆயிரும். ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நமக்கு வந்து புதுசு மாதிரி கத்தி ரெடி ஆயிடுச்சு. இனி இதே மாதிரி மீதி இருக்கிற ரெண்டு கத்தியுமே நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது வந்துட்டு இனிமேல் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அது என்னன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா காட்டன் கிளாத்து தான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த கிளாத்தை வச்சு இந்த கத்தியை நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நமக்கு துடைக்கும் போது அந்த கத்தியில் ஒட்டிகிட்டு இருக்கிற எல்லா துருக்கரையுமே இந்த துணியில் வந்துடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற துரு கூட இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது அந்த துணியில் வந்துடும். காட்டன் கிளாத்தெல்லாம் நம்ம தொடச்சி எடுக்கும்போது ஒரு துருக்கரை கூட வந்து ஒட்டி இருக்காது. நீட்டாக நமக்கு தொடச்சி எடுக்கிறதுக்கும் ஈஸியாகவே இருக்கும்.
இதே மாதிரி நம்ம வந்து மூணு கத்தியுமே தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி ரெடி ஆகிருக்கு. இனி பார்த்திங்கன்னா இதில் கோகோனட் ஆயில் தான் ரெண்டு ட்ராப் விட போகிறேன். ஃபுல்லாகவே இதை நல்லா அப்ளை பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ இது பளபளன்னு இருக்கும். இனிமேல் கோகோனட் ஆயில் நம்ம அப்ளை பண்ணும்போது ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணலைனாலுமே இதில் துரு பிடிக்காது. நீங்கள் வந்துட்டு எப்போ எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ யூஸ் பண்ணி முடித்ததுமே இதை மாதிரி கோகோனட் ஆயில் லைட்டாக தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறப்போ எடுக்கும்போது கூட இதில் துரு எல்லாம் இருக்காது, நீட்டாக இருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு புதுசு மாதிரி ஆயிருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு எவ்வளோ இரும்பு கறை இருந்துச்சு, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி புதுசு மாதிரி மாறி இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு வந்து துருக்கரை இருந்திருக்கு. எல்லா துருக்கரையுமே போயிட்டு இப்போ நமக்கு வந்துட்டு கத்தி ரொம்ப புதுசாகவே கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.